வேண்டும். நால்வர் பெருமக்கள் எதற்காக வழிபாடு செய்தார்கள்? 63 நாயன்மார்கள், ஆழ்வார் பெருமக்கள், மத்வ மதத்தை சார்ந்தவர்கள், சங்கராச்சாரியார்கள், எத்தனையோ ஞானியர்கள் இந்த தமிழகத்துல பிறந்தாங்க, வளர்ந்தாங்க, இன்னும் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. 18 சைவ ஆதீனங்கள் இருக்கின்றது, 12 வீரசைவ திருமடங்கள் இருக்கின்றது, சங்கர மடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, மத்வ மடங்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. எத்தனை மடங்கள், மடாதிபதிகள், துறவிகள் எத்தனையோ பேர் இருந்தாலும் நாம் ஒரு தனி தீவு போல இந்த சென்னையில வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றோம். சென்னை பார்த்தீங்கன்னா தனி தீவாயிரம் போல இருக்குது. நாங்கெல்லாம் கோயம்புத்தூர்லேருந்து வரணும்னா படகுல வரணுமாட்டிருக்குது. இனி கொஞ்ச நாள் கழித்து வந்த உடனே திடீர்னு மழை பெய்ந்தது. ஓ, விழா நடக்குமா? 8:55க்கு போட்டிருந்தது, திடீர்னு 11 மணி மழை வேற வந்துட்டு இருக்குது. அந்த பொறுமையே வந்து உங்களுக்கு இறைவன் கொடுத்துருக்கிறாருன்னா, கூப்பிட்டுருக்கிறாங்க, பேச சொல்லியிருக்கிறாங்க, ஏதோ நாலு வார்த்தை நம்ம போய் கேட்போம் அப்படிங்கிற மனப்பக்குவம் நம்மிடத்தே வரவில்லை. இதுவும் ஒரு உணர்வு. ரொட்டி பிறப்பு உணர்வு தான். டாக்டர் கிட்ட போனா 3 மணி நேரம் உட்காரு, பிளட் டெஸ்ட் பண்ணணும், இசிஜி பண்ணணும், ஸ்கேன் பண்ணணும், உனக்கு அது இருக்குது இது இருக்குதுன்னா நாள் முழுக்க உட்காந்து பண்ணிட்டு வருவோம். அட்வொகேட் கிட்ட போயிட்டோம்னா 2 நாள் ஆனாலும் உட்காந்துட்டு வருவோம். கோயிலுக்குன்னு போயாச்சுன்னா இந்த லைன் நிற்கும் போது பாருங்க, டேடாடாடாடா, நான் நிற்கிறதா லைனு, நான் எப்படி நிற்பேன் லைனு? போன உடனே சாமியை வந்து டக்கார்னு பார்த்துட்டு சடார்னு வெளியில வந்துடணும். வெளியில வந்து சூடா என்ன மிகப்பெரிய வாழ்த்து. அன்பர்கள் மக்களே, தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு எதுக்கு இந்த அமைப்பு? தெருவுக்கு 4 அமைப்பு இருக்கு, தெருவுக்கு 4 பேர் மைக்கை வச்சு பேசிட்டு தான் இருக்கிறாங்க. இந்துக்கள் இந்துக்கள் இந்துக்கள்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. நாமளும் கோயிலுக்கு போறோம், திருநீர் வைக்கிறோம், அடியார்கள் வேடம் போடுகின்றோம், கைலாய வாத்தியம் வாசிக்கின்றோம், எதற்காக அப்படிங்கிற ஒரு கேள்வி நம் மனதிலே எழுந்து கொண்டுதான் இருக்கின்றது. வேற்று மதத்தாராக இருந்தாலும் வேற்று வர்ணத்தைச் சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நம்ம மதத்தை மதிக்கின்றார்கள். ஆனால் அந்த உணர்வு நம்மிடத்தே எங்கே போனது அப்படிங்கிறது தான் இந்த கூட்டத்தினுடைய கேள்வி. இந்த தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு அப்படின்னா திருக்கோயில்கள் பக்கத்துலேயும் கோயில் இருக்கு, கபாலீஸ்வரர் கோயில் இருக்கு, காளிகாம்பா கோயில் இருக்குது. இத்தனை கோயில்களும் மன்னர்கள் கட்டி வைத்து போயிருக்கின்றார்கள் இல்லையா? நாம் எதுவும் கோயில் கட்டலை. வீட்டுக்கு முன்னாடி ஒரு மேடை கட்டி பிள்ளையார் வைக்கணும் அப்படின்னாலே கண்ணு திருகிடும். அதுக்கு விளக்கு போடணும் அப்படின்னாலே வந்து நம்மளால முடியறதில்லை. ஆனா அந்த காலத்துல மன்னர்கள், அரசர்கள், சிற்றரசர்கள் இந்த திருக்கோயில்களை எல்லாம் பேணி பாதுகாத்து இப்ப வரைக்கும் வச்சுட்டு போயிருக்காங்க. எதற்காக அப்படின்னா நமக்காக. இன்னும் பின்னாடி எத்தனையோ ஆண்டு காலம் நாம் இருப்போமோ இல்லையோ அந்த திருக்கோயில்கள் நிலைத்து இருக்கும். இந்த வரக்கூடிய சந்ததிக்கு வேண்டிதான் வந்து இந்த திருக்கோயில்களை வந்து வைத்துக் கொண்டு போயிருக்கின்றார்கள். அறநெறியை புகத்துவதற்காக மனித வாழ்வு எப்படி வாழணும் என்கின்ற ஒரு தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக தான் இந்த திருக்கோயில்கள் அறநெறி சாலைகளாக விளங்குகின்றது. அதனை நாம் நம் மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும்.
இப்போ ஒரு 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 1990ஸ்ல சொல்லலாம், திருநீர் வச்சாலும் என்னடா பெரிய பழமா இருக்கிறான் அப்படிமா, திருநீர் வச்சாலும் என்னடா திருநீரையும் பட்டையும் கொட்டையும் போட்டுன்னு சுத்துறான், இவங்க சாமியாரா மாறிடுவான் போல இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய கமெண்ட் கொடுக்கக்கூடிய காலங்கள் எல்லாம் இருந்தது. ஆனா இப்போதைய பார்க்கக்கூடிய சூழ்நிலை நிறைய இளைஞர்கள் திருநீர் தரித்துக் கொள்கின்றார்கள், உருத்திராக்கம் அணிந்து கொள்கின்றார்கள், கைலாய வாத்தியங்கள் வாசிக்கின்றார்கள், திருமுறைகளை ஓதுகின்றார்கள், திருக்கோயில்களுக்கு சென்று தானாக உழவார பணிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். மாற்றங்கள் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. எதற்காக அப்படின்னா நல்லதுக்கு தான். இயற்கை தன்னுடைய வேலை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. மழை வரும், காத்தடிக்கும், எல்லாத்தையும் சமாளிச்சு தான் நாம வந்திருக்கிறோம், இல்லைன்னு சொல்லலை. சுனாமி வந்தது, தப்பிச்சிட்டோம். அப்புறம் இன்னொன்று வந்தது கொரோனா அப்படின்னு ரெண்டு வருஷம் 3 வருஷம் போட்டு தாக்குச்சு பாருங்க, அதுலேயும் தப்பிச்சு வந்துட்டோம். இருந்தாலும் அந்த மனிதனுடைய குணம் மாறுகின்றதா? ஆணவம், கன்மம், மாயை, இந்த மூணு வந்து மனிதன் கிட்ட இருந்து போறதுன்றது மிகப்பெரிய கடினமான வேலை. அதனாலதான் கச்சியப்ப சிவாச்சாரிய சுவாமிகள் சொல்லியிருக்கின்றார்கள், மும்மலம் வேறுபட்டு ஒழிய மொய்துயர் அம்மலத்தானமை அடங்கும் உண்மையை கைமல காட்சியில் கதுவனல்ய செம்மலை அலருடம் சிந்தியாதாரோ. இந்த மூன்று மலங்களும் கழிய வேண்டும் என்று சொன்னால் திருக்கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும். கிறிஸ்தவ மதத்திலே ஞான ஸ்நானம் அப்படின்னு ஒன்று பண்ணுவாங்க. குழந்தை பிறந்த 5 மாதத்துக்கு ஒரு வருடத்துக்குள்ள அந்த ஞானஸ்நானத்தை பண்ணிடணும், அது அவங்களுடைய கொள்கை. இஸ்லாமிய மார்க்கத்திலே அவர்கள் சில வழிமுறைகளை வைத்திருக்கின்றார்கள். காலையில டான்னு 4 மணிக்கு மசூதியிலே வந்துட்டு தொழுகை நடக்கும். இன்னைக்கு மார்கழி 22ஆம் நாள். யாரெல்லாம் வந்து 4 மணிக்கு எந்திரிக்கிறீங்க? யாரெல்லாம் 5 மணிக்கு எந்திரிக்கின்றோம்? குறிப்பா யாரெல்லாம் ஒரு 6 மணிக்காவது எந்திரிக்கின்றோம்? யாரெல்லாம் மார்கழி மாதத்துல வந்து கோயில்ல போய் மார்கழி திருப்பாவை திருவெம்பாவை உற்சவத்தை நாம வந்து வழிபாடு செய்கின்றோம்? அந்த கேள்விகளை நம்ம மனதுக்குள்ளே நாமளே வந்து கேட்டுக்கணும். கோயிலுக்கு போறதே ஒரு ஃபேண்டசி ஆஃப் லைஃப் ஆகி போச்சுங்க. திருவண்ணாமலை நேற்று தரிசனத்துக்கு போயிருந்தோம். 2 நாள் திருவண்ணாமலை தங்கிட்டு தரிசனம் பண்ணிட்டு தான் வந்தோம். அடடடா, ஆந்திராக்காரங்க, கர்நாடகா, ஆந்திரா, முக்கியமா வந்து மார்வாடிஸ் பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ள அத்தனை கூட்டம். இந்த அவுட் ஆஃப் 100% 20-30% தான் வந்து தமிழ் ஆள்கள் இருப்பாங்க. முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா வேலூர்ல இருந்து தான் அண்ணாமலையார் வந்து தரிசிக்க வர்றாங்க. ஆந்திராக்காரங்க குத்தகைக்கு எடுத்துட்டாங்க திருவண்ணாமலையார்ல இருக்கிற கோயிலை. என்னங்க அந்த மாதிரி அந்த கொரோனா வந்த பிறகு அந்த உயிரின் மேல் மனிதனுக்கு ஒரு பயமும் வந்து விட்டது. நாம் உயிர் வாழ்வோமா, இருப்போமா, போவோமா, இப்படி ஒரு ஆட்டம் காமிச்சாதான், இயற்கை ஒரு ஆட்டத்தை காமிச்சாதான் நமக்கு வந்து இறைவன் மேலே பக்தியை பிறக்கின்றது. ஆக அன்பர்களே, இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பானது எதற்காக என்று சொன்னால், திருக்கோயில்களிலே நடக்கக்கூடிய வழிபாடுகளை செம்மைப்படுத்த வேண்டும். திருக்கோயில்களிலே நடத்தக்கூடிய சில எஸ்எஸ்கான வேலையெல்லாம் கோயில்களில் நடந்துக்கிட்டு தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல. அரசாங்கம் தலையிடாமல் எந்த நிர்வாகத்தையும் பண்ண முடியாது. ஒரே மொத்தமாக வந்து அறநிலைத்துறை அப்படிங்கிறது வேண்டாம்னு நம்ம சொல்ல முடியாது. சில உரிமைகள் மக்களுக்கு உண்டு. நாம ஓட்டு போட்டால் தானே கோட்டைக்கு போக முடியும், அங்கே போய் ராஜ்யம் பண்ண முடியும். ஆக நம்மிடத்தே அந்த உரிமை உள்ளது. நமது மண்ணு நமது தேசம்னு எப்படி இருக்கிறாங்களோ, நமது திருக்கோயில் நமது தெய்வம், அந்த உணர்வு நம்மிடத்தே வர வேண்டும். நெற்றி நிறக்க திருநீர் இட்டுக் கொள்கின்றோம், உருத்திராட்சம் தரித்துக் கொள்கின்றோம், நாலு பேருக்கு பார்த்தா நம்ம அடியார் கோலத்தில் இருக்கிறோம், இல்லை கோயிலுக்கு போய் பக்தி மானா காமிச்சுக்கிறோம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம எங்கிருந்து இந்த உணர்வை வளர்க்க வேண்டும் என்று சொன்னால், அந்த குழந்தை ஒரு வீட்டில் ஒரு குழந்தை பிறக்குது அப்படின்னா அந்த குழந்தை வளர வளர முடிஞ்ச அளவுக்கு காலையிலையோ மாலையிலையோ ஒவ்வொரு இல்லத்தரசிகளும் ஒவ்வொரு குடும்ப தலைவரும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைகளை திருக்கோயில்களுக்கு இட்டு செல்ல வேண்டும். வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகனாக இருந்தாலும் சரி, சின்னதோ பெருசோ குழந்தைகளை திருக்கோயில்களுக்கு கூட்டிச் செல்லுங்கள். அந்த பக்தி உணர்வை வளர்க்க செய்ய வேண்டும். அதன் பின்னால அவங்க வந்து டாக்டராக வந்தாலும் சரி, இன்ஜினியராக வந்தாலும் சரி, இந்த தமிழகத்திற்கு முதலமைச்சராக வந்தாலும் சரி, நல்லதுதான். அவங்களுக்கு அந்த உணர்வை வளர்க்கக்கூடிய கடமை ஒவ்வொரு லௌகீகவாசிக்கும் உண்டு. நாங்கள் சாமியார்கள் துறவியர்கள் வருவோம், போவோம், பேசுவோம், நாலு நல்ல வார்த்தை சொல்லுவோம், அதோட முடிச்சிடுவோம். ஆனால் அந்த ப்ராப்பர் கைட்லைன்ஸாக எடுத்துட்டு ஃபாலோ பண்ணக்கூடிய கடமை உனக்கு உங்களிடத்தே மட்டும்தான் உண்டு. எங்களுக்கு எந்த கடமையும் கிடையாது. சித்தத்தை சிவன்பாலே வைத்து இறைவன் திருவடியை அடைவது என்கின்ற கொள்கையே எங்கள் கொள்கை. நாங்கள் வந்து மைக்கில் உட்காந்து பேசி நாலு நல்ல வார்த்தை சொல்கிறோம்னா ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது உங்களுடைய விருப்பம், அது உங்களுடைய மனப்பக்குவம். ஆனால் உங்களுக்குன்னு நிறைய கடமைகள் உண்டு. அந்த கடமைகளிலே தலையாய கடமை திருக்கோயில்களுக்கு செல்வது. திருச்செந்தூர் ஐயா வந்து நிறைய டேட்டா பேஸ் எடுத்து வச்சிருப்பாருங்க. நாம தஞ்சாவூர்
திரு 28வது மகா சன்னிதானம் எம்மை வழிநடத்துபவர் திரு மகாலிங்க தேசிக சாமிகளை பாதத்தை வணங்கி குரு அருளோடு திரு அருளுக்கான சிவகாம சுந்தரி குணமர் சிதம்பரேஸ்வரரை முழுமையாக மனத்துள் இருத்தி இங்கே வருகை தந்துள்ள அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் இந்த கூட்டமைப்பின் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு சென்னை மாவட்ட ஆன்மீக கருத்தரங்கம். தேசியம், தெய்வீகம் இல்லாமல் தேசியம் இல்லை, தேசியம் இல்லாமல் தெய்வீகம் இல்லை. நாம் இந்த இரண்டையும் இரு கண்களாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தேசியம் இருந்தால்தான் அங்கே தெய்வீகத்தை வளர்க்க முடியும். தெய்வீகத்தை பிரித்து விட்டால் தேசியம் இருக்காது. எனவே முதலில் நம் தேசிய பாதுகாப்பு, அதன் பிறகு நமது தெய்வீகத்தின் வளர்ச்சி. நம் தெய்வீகத்தை வளர்க்க வேண்டுமா என்றால் இல்லை, அது மிகவும் வளர்ந்தே இருக்கிறது. அதை அழிக்காமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். அதற்கு தான் இந்த கூட்டமைப்பு உதவி செய்ய போகிறது. எங்கெல்லாம் அந்த தெய்வீகத்திற்கு அழிவு ஏற்படுகிறதோ அங்கே அதற்கு பாதுகாப்பு அரணாக இவர்கள் நிற்க வேண்டும். அதற்கான ஒரு கூட்டமைப்பாக இது அமையும். எனவே நாம் அனைவரும் கோயிலுக்கு செல்கிறோம் சாமி கும்பிடுவதற்காக. ஒரு கோயிலுக்கு செல்பவர் ஏதோ ஒரு கஷ்டத்தின் அடிப்படையில் தான் கோயிலுக்கு செல்கிறார். அவர் நன்றாக இருக்கிறார் என்றால் கோயிலுக்கு செல்ல மாட்டார். அந்த சமயத்தில் அவர் எடுக்கும் போகும் வண்டிக்கு 50 ரூபாய், சாமியை பார்ப்பதற்கு 200 ரூபாய். இப்படி அவர் ஒரு வசதி படைத்தவர் தான் கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்ற ஒரு நிலை வந்துவிடக்கூடாது.
படைக்கின்ற போரோதன் மகளே, நாயேன் படைக்கின்றவாறு நீ பேசு. நம சிவாயவே ஞானமும் கேள்வியும், நம சிவாயவே நான் அறிவு இச்சையும், நம சிவாயவே நாவினின்றெத்துமே, நம சிவாயவே நன்னெறி காட்டுமே. எல்லாம் வல்ல ஞானப்பரம்பொருளாக விளங்கக்கூடிய கந்தவேள் சிந்தாமணி திருவடிகளை பணிந்து மார்கழி திங்கள் 22ஆம் நாளிலே இந்த சென்னை மாநகரத்திலே தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு என்கின்ற அமைப்பு நிகழ்வானது மிகுந்த சிறந்த முறையிலே நடந்தேறி கொண்டிருக்கின்றது. நீங்க இத்தனை பேர் இப்படி முன்னாடி நின்னீங்கன்னா பின்னாடி இருக்கிறவங்களுக்கு நாங்க என்ன பேச.
தொடர்ந்து சிவானந்த சுவாமிகள் அவர்கள் ஆன்மீக பேருரை மற்றும் ஆசிரியர் வழங்குவார்கள்.
இந்த தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு என்கின்ற அமைப்பின் சார்பாக இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய திருக்கைலாய சந்த பரம்பரை சூரியனார் கோயில் ஆதீன வாமனதேவ சந்தானத்தின் 28வது குருமகா சன்னிதானத்தின் உத்தரவுப்படி ஸ்ரீகாரியம் தவத்திரு கணேசமூர்த்தி சுவாமிகள் அவர்களே இந்த அமைப்பை தோற்றுவித்து இந்த அமைப்பிற்காக எப்படியாவது ஆன்மீக நெறியை மக்களிடத்திலே கொண்டு செல்ல வேண்டும், ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற அடிப்படையில இந்த திருக்கூட்டமைப்பிலே இருக்கக்கூடிய புலவர் ஆதி நெடுஞ்செழியன் ஐயா அவர்களே, வழக்குரைஞர் சந்திரபோஸ் ஐயா அவர்களே, தஞ்சை மாவட்ட தலைவர் அவர்களே, மற்றும் கோவை, திருநெல்வேலி, நீலகிரி மற்றும் இந்த சென்னை பகுதியிலே இருக்கக்கூடிய தலைவர், செயலர், பொருளாளர் மற்றும் அன்பர் பெருமக்களே, குறிப்பாக அடியார் பெருமக்களே, உள்ளம்பெருங்கோயில் ஊனுடம்பாளையம் வல்லபிரானார்க்கு வாய் கோபுரவாசல் தெல்ல தெளிந்தார்க்கு சீவன் சிவலிங்கம் வெள்ளப்புலரெங்கும் காலம் எனக்கே. நாம் இருக்கக்கூடிய இடமே திருக்கோயில், உள்ளே இருப்பது எம்பெருமான். ஆக நாம் தனியாக கோயிலுக்கு போகணுமா, வழிபாடு செய்யணுமா? திருமூலர் சொல்லியிருக்கிறாரு, அகத்தியர் சொல்லியிருக்கிறாரு, 12 திருமுறைகள் இருக்கின்றன. இப்படி அடியார் பெருமக்கள் எல்லாம் பல பாடல்களை பாடியிருக்கின்றார்கள். எதற்காக என்று சொன்னால் நமக்காக தான். தினதிரு தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பு இது என்ன புதுசா இருக்குது? வழி நெடுக்க 2 சாமியார் படம் போட்டு பேனர் வச்சிருக்கிறாங்க. லைனா வந்து பார்த்தீங்கன்னா புது புது முகங்களாக பேனர் வச்சிருக்கிறாங்க. இந்த பகுதியிலே இருந்து அடியார்கள் வந்திருக்கிறாங்க. குறிப்பாக சில அன்பர்கள் எல்லாம் வந்து கலந்து கொண்டிருக்கின்றார்கள் என்கின்ற கேள்வியானது உங்கள் மனதிலே எழுந்து கொண்டுதான் இருக்கும். அதாவது ஒரு ஊரிலே 4 தெருவு இருந்ததுன்னா தெருவுக்கு 2-3 இந்து அமைப்புகள் உருவாக வேண்டும். அப்பேற்பட்ட சூழ்நிலையிலே இந்த சனாதன தர்மமானது, சமயமானது இருந்து கொண்டிருக்கின்றது. பக்திங்கிறது உணர்வு தான். இப்ப என்னை வந்து கிள்ளினாங்க அப்படின்னா ரத்தம் வரும், வலிக்கும், கண்ணில் தண்ணி வரும், அது ஒரு உணர்வு. மணி 1 ஆயிடுச்சு, 1:30 ஆயிடுச்சு அப்படின்னா டான்னு பசிக்கும், அது ஒரு உணர்வு. அதற்கும் மேற்பட்ட ஒரு உணர்வு நம்மளிடத்தில் இருக்கின்றது என்று சொன்னால் இறை உணர்வு. அது எங்கிருந்து வந்தது அப்படின்னா யாராவது சொல்லி கொடுத்தோ இல்லை பிறரினாலே உணர்த்தப்பட்டோ வருவதில்லை, பிறப்பிலே வர வேண்டும். உட்கார்ந்து நாம பேசுறோம் அப்படின்னா எதற்காக அப்படின்னு சொல்லிச்சுன்னா, வந்த உடனே 2 குழந்தைகள் நடன நிகழ்ச்சி நடந்தது. இந்த குத்துவிளக்கு ஏற்றி வச்சோம், திருவிளக்கு வழிபாடு நடந்தது. ஒரு குழந்தை வந்து பாராயணம் பண்ணிச்சு, மந்திரங்கள் எல்லாம் சொன்னது, வரவேற்புரை நிகழ்த்தினார்கள். வேற்று மதத்தவராக இருந்தாலும் கூட உயர்திரு சாகுல் ஹமீது ஐயா அவர்கள் உரக்க பேசினார். சத்தம் போட்டு சொன்னாதான் சிலதெல்லாம் நம்ம காது கேட்குது. சத்தம் போடலின்னா அம்மா சொன்னாலும் சரி அப்பா சொன்னாலும் சரி பையன் போமான்ட்டு போயிடுவான், அட நீ கம்முனு அப்படின்ட்டு வீட்டுக்காரர் போயிடுவார் இல்லையா? ஆகையினால சத்தத்துக்கு ஒரு மதிப்பு உண்டு.
சத்தம் உரக்க சொன்னாதான் சில வேலையெல்லாம் நடக்கும். அதுவும் யாரு அவர் வணங்குற கடவுள் என்ன, அவருடைய அப்பியரன்ஸ் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண் முன்னாடி தெரியும். அவர் வந்து சொன்னாதான் கணீர் கணீர்னு கை தட்டலே தட்ட தோணுது. அது வரைக்கும் பாருங்க, இந்த திருநீர ருத்ராட்சம் எல்லாம் அங்க போட்டுட்டு கைலாய வாத்தியம் வாசிச்சவங்க ரவுண்டு கட்டி உட்கார்ந்து நல்லா பேசிட்டு இருந்தாங்க. எனக்கெல்லாம் பயங்கர கோவம், என்னையா அடியார்களுங்கிறாங்க, கைலாய வாத்தியத்தை வாசிச்சாங்க, அங்க ரெண்டு அம்மா பாரு இன்னும் பேசிட்டு இருக்குது அந்த அம்மா.
நீ சொல்ல வேண்டும் என்றால் அந்த பரம்பொருள் நினைக்க வேண்டும், இவன் சொல்ல வேண்டும், நான் அதை கேட்க வேண்டும் என்கின்ற உணர்வு அந்த பரம்பொருள் நினைக்க வேண்டும். அத்தகைய பரம்பொருள் நினைத்தால் தான் சொல்ல வேண்டும். சரி ஐயா, ஒரு நாத்திகர் இருக்கிறார், நீங்கள் நாத்திகர், கடவுளை நம்புபவர், இஸ்லாமியர் இருந்தாலும் சகிப்புத்தன்மை உள்ளவர், ஒரு ராவுத்தர் பரம்பரையில் வந்தவர், உங்களுக்கு நீங்கள் தமிழர் சிறுகடை வழியாக பண்பாட்டு வழியாக வந்தவர்கள். என்னையா கடைசியில ஒண்ணு அடி பொறுக்க முடியாம இல்லாட்டி ஏதாவது ஆசைப்பட்டுதாயா ஒண்ணு முஸ்லீமா மாறி இருப்போம், வேற என்னையா நடந்திருக்க போகுது? பின்புலத்தில் நடந்திருப்பது என்ன? கட்டாயப்படுத்தப்பட்டிருப்போம் அல்லது காயப்படுத்தப்பட்டிருப்போம், இதுதானே நடந்திருக்கும். மனமாற்றங்கள் வேண்டும், மதமாற்றங்கள் என்றைக்கும் கூடாது. சரி, ஒருவேளை ஒரு நாத்திகர் இருக்கிறார், ஒரு நாத்திகர் இறைவன் மேலே பற்று இல்லாதவர், அவர் இறைவனை நிந்திப்பவர், இறைவனை சந்திக்க விரும்பாதவர், அவரையும் பரம்பொருள் சந்திப்பார். எப்படி தெரியுமா? சிவலோக பதவி அடைந்து விட்டால் சிவனிடம் தான் அவர் சேர வேண்டும். எங்காவது பாருங்கள், ஒரு நாத்திகர் இருந்தா கூட சிவலோக பதவி அடைந்து விட்டார் என்கின்ற போஸ்டரை பாருங்கள், சிவனிடத்திலே அவர் சரணாகதி அடைகிறார். நீ நாத்திகனாக இருந்தால் கூட கடவுள் உன்னை தேடி வருவார் என்பதை நீ மறந்து விடாதே. கடவுளை நீ வாழ்நாளில் தேடியவனாக இருக்க மாட்டாய், கடவுளை நீ சந்தித்தவனாக இருக்க மாட்டாய், நீ கடவுளை நிந்தித்தவனாக இருப்பாய், கடவுளின் பொருள் அறியாதவனாக அருள் அறியாதவனாக வாழ்ந்து வாழ்க்கையை முடித்திருப்பாய். ஆனால் நீ சிவலோக பதவி அடைந்து விட்டால் அந்த சிவன் தானையா உனக்கு சரணாகதி. உன்னையும் அவன் தேடி வருகிறான். நீ அடைந்த சிவலோக பதவியின் வாயிலாக நீ எத்தனை பதவிகள் வேண்டுமானாலும் வாழ்க்கையில் அடையலாம். உன்னை எத்தனை பணம் பொருள் வேண்டுமானாலும் தேடி வரலாம். கார் வரலாம், பங்களா வரலாம். உனக்கு காரை கொடுத்துட்டு தேரை கொடுத்துட்டு காளை மாட்டை வச்சிருக்காரு பரம்பொருள். உனக்கு நகை நட்டு வைர வைடூரியங்களை கொடுத்துட்டு கழுத்துல பாம்பை போட்டுக்கிட்டு அலைகிறாரு பரம்பொருள். உனக்கு நல்ல நல்ல பட்டை உடுத்து விட்டு சாதாரண ஒரு புலித்தோலை போர்த்தி கொண்டு அலைகிறார் பரம்பொருள். நீ அவரை தேட வேண்டாம், நீ சிவலோக பதவி அடைந்தே ஆக வேண்டும். உன் பொன் பொருள் அத்தனையும் அன்றைக்கு நாசம், சிவனே உன் நேசம், நீ அடைந்து விட்டாய் சிவலோக பதவி.
அத்தகைய வாழ்வியல் தத்துவம் தான், அத்தகைய வாழ்வியல் தத்துவம் தான் பரம்பொருளை நாம் ஏற்க வைக்கிறது, பரம்பொருளை நாம் கேட்க வைக்கிறது, பரம்பொருள் வழி நாம் செல்ல வைக்கின்றது. நீங்கள் எளிமையாக புரிந்து கொள்ளுங்கள். சூன்யமான ஒரு சூழ்நிலை, நாம் எங்கே இருந்தோம், எப்படி இருந்தோம் பிறப்பதற்கு முன்பு, இறந்த பின்பு என்னவாகவும் எப்படி இருப்போம் என்பதெல்லாம் தெரியாது. இடையிலே இருக்கின்ற ஒரு வாழ்க்கை சூன்யம் இருக்கின்றதே, தள்ளாட்டம், பணத்திற்கும் ஆசைக்கும் பாசங்களுக்கும் பொருளுக்கும் பொண்ணுக்கும் அடிமையாகி, பெண்ணுக்கும் மண்ணுக்கும் அடிமையாகி இந்த விண்ணுக்கு செல்கின்றோமே, இந்த ஆசா பாசங்களிலே, இந்த ஆசா பாசங்களிலே தில்லி திளைத்து அள்ளி பறந்து ஏற்ற தாழ்வுகள் அவன் இவன் என்கின்ற ஏக வசனத்திலே வாழ்ந்து சாதி மாறுபாடு, மத மாறுபாடு, மன மாச்சரியங்கள் இவைகளை அழிந்து முடிந்து உன் வாழ்க்கையை முடித்துக் கொள்ளாதே. நமச்சிவாயா என்று சொல்லி நீ கைவார்த்து நின்று கொள். நாம் எல்லோரும் ஓரினம், எல்லோரும் ஓரிலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் என்கின்ற நிலை உருவாகும். நீங்கள் ஓம் என்கின்ற பிரணவ மந்திரம் இருக்கிறதே, இந்த ஓம் என்கின்ற பிரணவ மந்திரத்திற்கு நிறைய அர்த்தங்கள் உண்டு. நான் ஏற்கனவே ஒரு முறை சொல்லி இருக்கிறேன். ஓம் அப்படின்னு சொல்லுங்க. அல்லாஹ் அக்பர், ஆமீன். கிறிஸ்துவத்தின் ஆமீனும் இஸ்லாத்தின் அல்லாஹுவும் ஓம் என்ற பிரணவ மந்திரத்திலே உள்ளடக்கம், உள்ளடக்கம். இந்த சமூகத்திலே இந்துக்கள் போல் அசிங்கப்படுத்தப்பட்டவர்கள் யாருமே கிடையாது. இந்துக்கள் போல் இழிச்சொல்லுக்கும் பழிச்சொல்லுக்கும் ஆளானவர்கள் யாரும் கிடையாது. இந்த தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பின் நோக்கம் என்ன? உணர்வுள்ள ஒரு கூட்டத்தை உருவாக்குவதுதான். அந்த கூட்டம் எங்களுடைய நோக்கமே, தலையாய நோக்கம் என்ன தெரியுமா? மத மாற்றத்தை நாங்கள் எதிர்க்கின்றோம். சாகுரம் இது போன்ற மத மாற்றம் தான் நமக்கு தேவை. உன் தாயும் என் தாய் தான், என் தாயும் உன் தாய் தான், உன் தகப்பனும் என் தகப்பனும் தான், உன் பிள்ளையும் என் பிள்ளை தான். இங்கே நடனமாடினார்களே, அவரும் என் பெண் பிள்ளை போல மருத்துவம் படிக்கின்ற என் மகளை போன்றவர்கள் தான் என்று வாழ்ந்து பழகு, வாழ்க்கை இணைக்கும் என்கின்றதுதான் இந்த தத்துவம்.
திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய சென்னை மாவட்டத்தின் கருத்தரங்கு பெருவிழாவிலே தலைமை ஏற்றிருக்கின்ற அன்பு சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, குத்துவிளக்கு ஏற்றி இந்த நிகழ்ச்சியை துவங்கி வைத்து சென்ற பிஜே அனிதா வழக்கறிஞர் அவர்களே, வரவேற்புரை நல்கிய திரு ராஜா அவர்களே, முன்னிலை வகிக்கின்ற திரு பிரசன்ன வெங்கடேஷ், ஹரிகிருஷ்ணன், ரவிகாந்த் ஆகிய மாவட்ட பொறுப்பாளர்களே, மாநாட்டு வாழ்த்துரை வழங்க வந்திருக்கின்ற எங்களை எல்லாம் ஆட்டி வைக்கின்ற என்று கூட சொல்லலாம். ஆன்மீக பணியிலே அயராது உழைக்க வேண்டும் என்பதற்கு தூண்டுகோலாக இருக்கின்ற எமது தேசிய பொதுச் செயலாளர் திரு சந்திரபோஸ் வழக்கறிஞர் அவர்களே, பொருளாளர் என்றால் இப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் சொல்வேன், பொருளாதாரம் தான் என்னுடைய நோக்கம், அதற்கு இழிவு நேர்கின்ற நேரத்திலே நான் உரிமை குரல் கொடுப்பேன் என்று பொருளாதாரத்தை பற்றியும் நிலத்தை பற்றியும் வருமானத்தை பற்றியும் சுட்டிக்காட்டி பேசி அமர்ந்திருக்கின்ற நமது மாநில பொருளாளர் திரு ஏ.டி. ராஜா சுப்பிரமணியம் அவர்களே, இங்கே விருது பெற இருக்கின்ற பெருமைக்குரிய பெருமக்கள் உமாபதி ஐயா, அதுபோல இந்த மாநாடு சிறக்கவும் இனிமேல் நடைபெற இருக்கின்ற இந்த மாநாடு சிறக்கவும், அதுபோலவே பல கோயில்களிலே அன்னதான நிகழ்ச்சிகள் மிக சிறப்பாக நடக்கவும், ஆன்மீக அன்பர்களுடைய குறைபாடுகளை அவ்வப்பொழுது களைகின்ற பெருந்தன்மை மிக்கவருமாய் விளங்குகின்ற இந்த சென்னை மண்டலத்தினுடைய தலைவராகவும் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பினுடைய இணை செயலாளராகவும் பொறுப்பேற்றிருக்கின்ற திரு ஏழுமலை அவர்களே,
இங்கே வாயா, இங்கே வாயா. எவ்வளோ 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 சப்ஸ்கிரைபர் இருந்தால் இந்த மாதிரி ஈவெண்ட்லாம் தருவாங்க?
அடுத்து சமூக சேவகர் திரு AM Kamaraj அவர்களே, உமாபதி அவர்களே, மற்றும் எனக்கு முன்னால் அதாவது புயலடித்து வந்தது என்று கூட நான் சொல்லுவேன், அந்த அளவுக்கு ஒரு அருமையான உரை நிகழ்த்தி அவர்.
கமர்ஷியல் ஈவெண்ட், இந்த ஈவெண்ட்டுக்கு கூப்பிட்டல, சப்ஸ்கிரைபர் எவ்வளோ இருக்குதுன்னு கேட்டல இவங்ககிட்ட? எவ்வளோ சப்ஸ்கிரைபர் இருக்காங்க? 30,000 சப்ஸ்கிரைபர் இருக்காங்களா? 30,000 சப்ஸ்கிரைபர் இருந்தா.